ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் லதா குப்பாவின் மகாபாரத கிளை கதைகள் புத்தகம். மகாபாரதத்தின் உபகதைகளை சுவையாகவும் எளிமையாகவும் சொல்லும் நூல். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
காலம் காலமாக தமிழ் சினிமாவில் சில கற்பிதங்கள் இருக்கு இல்லையா? ஒரு ஹீரோ எப்படி இருக்கணும், அந்த ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் இடையிலான அந்த ரிலேஷன்ஷிப், அதில் வரக்கூடிய சிக்கல்கள், அதை அந்த ஹீரோ எப்படி ஹேண்டில் பண்ணணும், அல்லது அந்த ஹீரோ ஹீரோயின் இடையிலான அந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது இந்த சமூகம் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த இலக்கணங்களுக்கு உட்பட்டு இருக்குதா? இந்த மாதிரி பல கேள்விகள், இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து சினிமாவினுடைய கிராமர், இலக்கணம் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குது. இதை மீறி சில படங்கள் வந்துட்டு தான் இருக்குது. இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, எந்த ஒரு ஹீரோ இந்த மாதிரியான ஒரு நாயகன் பிம்பத்தை கட்டமைக்கிறதுல ரொம்ப தன்முனைப்போடு இருந்தாரோ ஒரு காலகட்டத்தில், அவரே இன்னைக்கு அந்த மாதிரியான எல்லைகள்லேருந்து வெளியில் வந்து அந்த கட்டமைப்பை உடைக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுறதும், அதை தமிழ் சினிமா ரசிகர்கள் ரிசீவ் பண்ணுற விதமும் இந்த வீடியோவுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம். இது வந்து vidaamuyarchi படத்தினுடைய ரிவ்யூ கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் திரை விமர்சனம் பண்ணிட்டாங்க. நிறைய திரை விமர்சகர்கள் அந்த படம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, அந்த படத்தில் என்ன குறை இருக்கு, அந்த படம் இன்னும் எவ்வளோ பெட்டராக இருந்திருக்கலாம், இதை பற்றிலாம் நிறைய பேர் நிறைய வீடியோக்கள் போட்டுட்டாங்க. இது முழுக்க முழுக்க இந்த விடாமுயற்சிங்கிற படத்துக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த உள்ளடக்கம்னு சொல்கிறோம்ல, அந்த கோர் கண்டென்ட் பேசியிருக்கக்கூடிய சில விஷயங்கள், அது எனக்குள்ளார ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம், அது இந்த சமூகத்தில் சரியாக ரிசீவ் பண்ணப்பட்டிருக்கா அல்லது எப்படி ரிசீவ் பண்ணுங்கிற அந்த பார்வையை தான் பகிர்ந்துக்க போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் rajavel nagarajan. இந்த vidaamuyarchi படத்தினுடைய அந்த கோர் கதை அல்லது அந்த கதையினுடைய அந்த த்ரெட் என்ன அப்படிங்கிறத எல்லோருமே சொல்லியிருப்பாங்க. ஒரு மெல்லிய இழை தான். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில ஏற்படக்கூடிய அந்த உறவு சிக்கல், அதன் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு கிரைம் சீன், அதில் அந்த மனைவியை தொலைச்ச கணவன் எப்படி அந்த மனைவியை தேடி கண்டுபிடிக்கிறார், இதுதான் அந்த படத்தினுடைய கதை. இந்த கதை வந்து ஏற்கனவே பல படங்களில், இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ரோட் மூவி அப்படிங்கிறதே ஒரு ஜான்ரா தான். இந்த மாதிரியான கான்டென்ட்டை ஏற்கனவே நிறைய திரைப்படங்களாக வெளிநாடுகளில் எடுத்திருக்காங்க. தமிழ் சினிமாலேயும் அங்கொன்றும் இங்கொன்றுமா வந்திருக்குது. ஸோ இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் ஃபர்ஸ்ட் பேச போகிறது அந்த நாயகன் பிம்பம். இதை எப்படி இதுவரை தமிழ் சினிமா கட்டமைச்சிருந்தது, அதை இந்த படம் வந்து எப்படி உடைக்குது அப்படிங்கிறத பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த ஹீரோ வந்து இந்த படத்தில் எப்படி இன்ட்ரொடியூஸ் ஆக போகிறாரு, அவருடைய அந்த இன்ட்ரொடக்ஷன் சீன் என்னங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதமாக முன்னெடுத்து அதை ஒரு பல நாள் டிஸ்கஷனில் உட்காந்து பேசி ரெடி பண்ணி அதுக்கு ஒரு மாஸ் பில்டப் ஷாட்ஸ்லாம் வச்சு இந்த மாதிரியான விஷயங்களை காலம் காலமாக இங்கே இருக்கக்கூடிய ஹீரோக்கள் விரும்பி செய்ய சொல்லி அவங்க ஒர்க் பண்ண டேரக்டர்ஸை அழுத்தம் கொடுத்து செய்துகிட்ட காலகட்டங்கள் கூட உண்டு. ஈவன் ajith kumar கூட அதற்கு விதிவிலக்கு இல்லை. அவருடைய படங்களில் கூட இந்த மாதிரியான மாஸ் பில்டப் ஷாட்ஸில் அவர் வந்து அறிமுகமாகும் போது அந்த தேட்டரே எரப்ட் ஆகக்கூடிய ஒரு சீன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படத்தில் ரொம்ப இயல்பாக கேஷுவலாக அறிமுகமாகிறார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய பில்டப் ஷாட்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் படம் தொடங்கி முதல் பாதி முடிகிற வரைக்கும் அவரை வந்து தொடர்ந்து அவரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் ஹியூமிலியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
I'm so lost.
அவரை வந்து சிறுமைப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் மகிழ் திருமேனியினுடைய வார்த்தைகள்லேயே சொல்லணும்னா எள்ளி நகையாடிக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து தன்னுடைய இயலாமையை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாமல் ரொம்ப தவிக்கிறாரு. இந்த படத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தருணத்தில் எதிர்கதாபாத்திரம் வந்து அவர்கிட்ட கேட்குது, நீ என்ன ஒரு பெரிய ஹீரோவான்னு கேட்கும்போது நான் இல்லை இல்லைன்னு சொல்கிறாரு. ஸோ இது எல்லாமே என்னன்னா ரொம்ப ஆர்கானிக்காக இந்த படத்துக்குள்ளார டெவலப் ஆயிருக்குது. இது ரொம்ப அவசியம் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த நாயக பிம்பம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆபத்தான ஒரு போக்கை தான் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து விதைச்சிருக்குது. ஒரு 10 படத்தில் இந்த மாதிரி ஒரு மாஸ் இன்ட்ரோடக்ஷன் சீனில் நடிச்சிட்டாலே தன்னால் இந்த சமூகத்தை மாற்றிட முடியும், இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு அரசியலை கொடுத்துட முடியும், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை டிசைட் பண்ணக்கூடிய இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான அனைத்து தகுதிகளும் தனக்கு வந்துடுச்சுன்னு நம்பக்கூடிய சில நடிகர்கள் மத்தியில் இது எதுவுமே இந்த திரைப்படத்துக்கு தேவையில்லை, இந்த கதாபாத்திரத்துக்கு தேவையில்லை, இந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் பண்ணால் போதுங்கிற மாதிரியான ஒரு கிளாரிட்டி, அதை ajith kumar மாதிரியான ஒரு முன்னணி நட்சத்திரம் முன்னெடுத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இன்னும் சொல்லப்போனால் இது வந்து அவரும் சேர்ந்து செய்த அந்த ஒரு நாயக பிம்ப கட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு தவறுக்கு அவரால் இயன்ற ஒரு பிராயச்சித்தத்தை அவர் செய்திருக்கிறாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் அடுத்து இன்னொரு படம் பண்றாரு, குட் பேட் அக்லின்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் நிச்சயமா இதற்கு அப்படியே ஒரு எதிர் திசையில பயணிக்கக்கூடிய ajith kumar ஐ நம்ம பார்க்கலாம். ஸோ it never மீன் அவர் அவருடைய ஸ்டாண்ட்லேருந்து முற்று முழுதாக மாறிட்டாருன்னு சொல்லலை. இந்த படத்துக்கு இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்தால் போதுங்கிற ஒரு அறிவோட கூடுதலா இப்படி இருந்தாலும் அதை ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை தன்னுடைய ரசிகர்களுக்கு பாஸ் பண்றது இருக்கு இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பை ajith kumar மாதிரியான நடிகர்கள் முன்னெடுக்கிறது ரொம்பவே அவசியம் நான் நினைக்கிறேன். தரையில எத்தனையோ ரியல் லைஃப் ஹீரோஸ் இருக்கும்போது நம்ம திரையிலேயே போயிட்டு நமக்கான ஹீரோஸை, நமக்கான இன்ஸ்பிரேஷன்ஸை நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம் காலம் காலமா. இது தமிழ்நாட்டினுடைய ஒரு மிக ஆபத்தான ஒரு போக்கா பார்க்குறேன். இது கேரளால இல்லை, ஆந்திரால இல்லை, கர்நாடகால இல்லை. ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் முதல் பகுதி இரண்டாவது பகுதின்னு 2 பிளாக் பஸ்டர்ஸை பேக் டு பேக் கொடுத்து 1000 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோவை அசால்ட்டா போலீஸால கைது பண்ண முடியுது பக்கத்து ஸ்டேட்ல. ஆனால் நம்மளுடைய ஊர்ல அது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு அந்த நாயக பிம்பம் அப்படிங்கிறது உடையாம நம்மளால விடை தேடவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த ஒரு நாயக பிம்பத்தை, அந்த ஒரு ஹீரோ வர்ஷிப் பண்ணக்கூடிய இடங்களை எல்லாம் உடைக்கிறதுக்கான ஒரு முயற்சியை முன்னெடுத்திருக்கக்கூடிய விதத்துல I feel vidaamuyarchi அப்படிங்கிறது ஒரு கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சி அப்படிங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. This is number 1.
I am not here to fight. Officer down! Officer down!
ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான ஒரு உறவு, அந்த காதல் பூக்கக்கூடிய தருணம், அது எப்படிப்பட்ட தருணமாக வேணாலும் இருக்கலாம். அது பிளாஸ்டிக்காக கூட இருக்கலாம், சில நேரங்களில் அது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு தன்மையோடு இருக்கலாம். மகிழ் திருமேனியினுடைய எழுத்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவருடைய முந்தைய படங்களில் கூட பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆக்ஷன் டைரக்டராக அறியப்பட்டாலும் இந்த சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தாலுமே அவருடைய லவ் ட்ராக் அப்படிங்கிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுக்குள்ளார ஒரு சின்ன க்யூட்னஸ் இருக்கும். அது வந்து தடமாக இருக்கட்டும், தடையற தாக்கவாக இருக்கட்டும், எல்லா படங்கள்லையுமே அந்த லவ் ட்ராக்ல ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் ஃபேக்டர் ஒன்று அழகாக வச்சிருப்பார். ஒரு சின்ன ஒரு புன்முறுவல் வரதுக்கான சாத்தியங்களை அந்த காட்சிகளில் இழையோடுற மாதிரியான ஒரு தன்மையோடு தான் எழுதப்பட்டிருக்கும். அது வந்து இந்த படத்தில் கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே இந்த படம் பேசியிருக்கக்கூடிய அந்த ஒரு இஷ்யூ இருக்கு இல்லையா, அந்த கிரக்ஸ், அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். என்னன்னா, பொதுவாக ஒரு ஆண் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெண் தனக்கு கிடைக்கணுங்கிற போது அதுக்காக அவன் எந்த ஒரு எல்லைக்கும் போயிட்டு எல்லா விதமான சர்ப்ரைசஸையும் கொடுக்கறதுக்கு அவன் தயாராக இருப்பான். எல்லா விதமான முட்டாள்தனங்கள்லையும் அவன் விரும்பி தன்னை ஈடுபடுத்திப்பான். எது வரைக்கும்னா அந்த பெண் தனக்கு கிடைக்கிற வரைக்கும். ஏதோ ஒரு பாயிண்ட்ல அந்த பெண் தனக்கானவளா மாறிட்டா அல்லது இவ எங்கேயுமே போக போறது இல்லை, நம்ம லைஃப்லேயே தான் இவ இருக்க போறாங்கிற ஒரு எண்ணம் வரும்பொழுது டேக் it as கிராண்டடாக நடத்துறது அப்படிங்கிறது இந்த ஆண்களுடைய அந்த ஒரு டிஎன்ஏலே எழுதப்பட்ட ஒரு விஷயம் மாதிரி மாறிடுச்சு. பல நூற்றாண்டுகளாக மனிதன் வந்து குரங்காக இருந்து மனிதனாக மாறின காலகட்டம் தொடங்கி, அல்லது இந்த பூமியினுடைய முதல் ஆண் பெண்ணில் தொடங்கி தன்னுடைய தேவை தீர்மானமாகும் வரை, அல்லது இந்த பெண் வந்து தனக்கானவளா மாறிட்டாங்கிற ஒரு உறுதி கிடைக்கிற வரைக்கும் தான் ஆண்கள் கிட்ட அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டும், அந்த பெண்ணை எப்படியாவது சந்தோஷப்படுத்தணும், அந்த பெண் கிட்ட எப்படியாவது தான் இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம்ங்கிறது இருக்குது. அவ தனக்கானவளா மாறும்பொழுது அந்த ஆணுக்கு அந்த அட்டென்ஷன் ஸ்பேன் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்குதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது இந்த படத்தில் ஒரு கான்ஃப்ளிக்டோட சேர்த்து சொல்லியிருக்காங்க. கணவன் மனைவியாக வாழ்க்கையில் இணையக்கூடிய ajith kumar மற்றும் த்ரிஷாவினுடைய கேரக்டர் அர்ஜுன் அண்ட் கயல், இந்த இரண்டு பேருக்கும் இடையிலான அந்த திருமண உறவுல ஒரு மிஸ்கேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்து இருவருக்கும் இடையில ஒரு இடைவெளி அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிக்குது. பிசிக்கலி அவங்களால இன்னொரு குழந்தை பெற்றுக்கவே முடியாதுங்கிற ஒரு விஷயம் தனக்கு கன்வே பண்ணப்படும் போது அது அவருக்குள்ளார கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு எமோஷனல் இம்பேலன்ஸ் எந்த ஒரு கணவன் மனைவிக்கு இடையிலும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் தான். அது அந்த உறவை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்நியப்படுத்துது.
I'm so lost. எனக்கு இந்த ஜென்ரேஷன் பத்தி தெரியாது கயல்.
லவ் பண்ணும்போது த்ரிஷாவுக்கும் அஜித்துக்கும் இடையிலான அந்த ஒரு காதல் காட்சிகளை நரேட் பண்ணும்பொழுது ஒரு காட்சி வச்சிருப்பார். என்னன்னா த்ரிஷாவினுடைய பிறந்தநாள அஜித் எப்படி கண்டுபிடிக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அவ்வளோ மெனக்கெட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் தொடர்ந்து அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டே இருப்பாருங்கிற மாதிரியான ஒரு சீன் காட்டியிருப்பாங்க. அதுக்கு அப்படியே கட் பண்ணால் போஸ்ட் அந்த மிஸ்கேரேஜ்க்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிறந்தநாளை கூட அவர் வந்து நினைவில் இல்லாமல் மற்றவர்கள் எல்லாம் அவங்களுக்கு விஷ் பண்ணும்போது அவர் ஒரு விஷ் கூட பண்ணாமல் பக்கத்திலே இருப்பார் அப்படிங்கிற அது ஒரு எக்ஸ்ட்ரீமாக காட்டியிருப்பாங்க. இது பல குடும்பங்களில் நடக்கிறது தான். என்னன்னா ஒரு பெண்ணை வந்து நம்ம இம்ப்ரெஸ் பண்ணி அவளை திருமணம் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறது, அந்த பர்த்டேக்காகவே யோசிக்கிறது, இன்னும் சொல்ல போனால் வேற தாட் ப்ராசஸே இல்லாமல் 24/7 how to impress a girl, நமக்கான பெண்ணை நம்ம எப்படியெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ண முடியும், அவங்களை எப்படி நம்மளை நோக்கி ஈர்க்க வைக்க முடியும், நம்மளை நோக்கி நகர்த்த முடியும்னு யோசிக்கிற ஆணுடைய மனசு அவங்க நமக்கானவங்களா மாறினதுக்கு பிறகு அந்த சிந்தனையை அதே வேகத்தில் செயல்படுத்துதா அப்படின்னா கிடையாது. அது வந்து இந்த படத்தில் ரொம்ப அழகாக ஒரு சின்ன ஒரு காட்சியில் அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பார். அதற்கு பிறகு வரக்கூடியதான் மிக முக்கியமான ஒரு சிக்கல். ஏன்னா பல திரை விமர்சகர்கள் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய அல்லது இந்த டிஜிட்டல் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய பல திரை விமர்சகர்கள் வந்து இதை ஒரு கேள்வியாகவே முன் வச்சிருந்தாங்க. ஒரு மனைவி தன்னுடைய கணவன் கிட்ட வந்து எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொன்னால் அதை ஒரு கணவர் இப்படி தான் ரிசீவ் பண்ணுவாரா? இந்த படத்தில் அவர் எப்படி ரிசீவ் பண்றாரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பேசணும்னு நினைக்கிறேன். த்ரிஷா ரொம்ப போல்டாக வந்து அஜித் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு வேற ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, நான் உனக்கு ஒரு நாள் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தேன், அந்த மெசேஜ் வந்து படிக்கும்போது கூட உனக்கு தோணலையா, அது உனக்கான மெசேஜ் இல்லை, ஏன்னா 12 வருடம் நம்ம சேர்ந்து வாழ்ந்திருக்கோம், என்றாவது ஒரு நாள் நான் உன்னை அப்படி அழைச்சிருக்கிறேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்பதான் அஜித்க்கு ஸ்ட்ரைக் ஆகுது, ஓ இப்படி நம்மளை நம்மளுடைய மனைவி அழைக்க மாட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணமும், அந்த மனைவி தன்னை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டாங்க, அவங்க மேல நம்மளுடைய அட்டென்ஷன் ஸ்பேன் ரொம்ப குறைஞ்சிருச்சுங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியும் அவருக்குள்ளார வருது. ஆனா அந்த இடைவெளி வேறொரு நபருடன் ஒரு உறவை உருவாக்கி கொடுக்குமா? இவ்வளவு லவ் பண்ண ஒரு பெண்ணால இப்படி நம்மளை விட்டு விலகி போயிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த ஒரு குற்ற உணர்ச்சியை ரொம்ப பர்ஃபெக்டா ஹேண்டில் பண்ணிருக்கிறாரு. ஏன்னா பல விமர்சகர்கள் வந்து என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவர் வந்து ரியாக்ட் பண்ணணும், கோவப்படணும், அடிக்கணும், அதுதானே இந்த சமூகம் சொல்லியிருக்கக்கூடிய கற்பிதங்கள் இல்லையா? முதல் வார்த்தை அட்லீஸ்ட் அடிக்கலைனாலும் முதல் வார்த்தை என்ன கேட்கணும்னு தோணும், எப்படி நீ எனக்கு துரோகம் பண்ண? இது ஒரு காதலா இருக்கட்டும் அல்லது திருமண உறவா இருக்கட்டும், அந்த உறவில் இருக்கிறவங்க அவங்க இல்லாமல் வேறொரு நபரோடு ஒரு எக்ஸ்ட்ரா மரைட்டல் அஃபேரோ அல்லது இல்லீகல் ரிலேஷன்ஷிப்போ, அது உங்களுக்கு விருப்பமான ஒரு டேர்மில் நீங்கள் சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியான ஒரு உறவில் ஈடுபடும் போது முதல் கேள்வி என்ன கேள்வியாக இருக்கும்னா, எப்படி உங்களால் அவங்களுக்கு துரோகம் பண்ண முடிஞ்சது? ஸோ அதை நேரடியாகவே அவங்க கேள்வியாக முன்வைக்கணும் அப்படிங்கிறது இந்த சமூகத்தினுடைய அல்லது பொது புத்தியினுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் மகிழ் திருமேனியுடைய ரைட்டிங்கில் அந்த வார்த்தையை எங்கே பயன்படுத்தவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் த்ரூ அவுட் the movie எங்கேயுமே இந்த துரோகம்ங்கிற ஒரு வார்த்தையை கதாநாயகனோ கதாநாயகியோ தனக்கு இடையில வந்து ஷேர் பண்ணிக்கவே இல்லை. அதுதான் இந்த படத்தினுடைய ஒரு பியூட்டியாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளார எதை நம்ம துரோகம்னு நம்ம பார்க்குறோம்? தன்னை நேசிச்சு காதலிச்சு இந்த வாழ்க்கையை நான் உன் கூட தான் வாழ போறேன்னு கைப்பிடிச்சு வர ஒருத்திக்கு அவளுக்கு தேவையான லவ், கேர், அட்டென்ஷனை கொடுக்க முடியாம போனது துரோகமா, அல்லது அவளுக்கு வேறொரு ரிலேஷன்ஷிப் உருவானது துரோகமா? இது ஒரு பெரிய டிபேட். இந்த டிபேட்டை ஒரு டிபேட்டாக எடுத்து இதை ஒரு விவாதமாக்கி இதை ஒரு சமூகத்தினுடைய ஒரு கருப்பொருளாக வச்சு ஒரு விவாதமாக முன்னெடுக்கிறத விட்டுட்டு அதை போகிற போக்கில் தொட்டுட்டு போறாரு. அஜித்துக்கு மட்டும் அது புரிஞ்சுதுன்னா போதும்னு நினைக்கிறார். ஏன்னா என்னதான் இது வந்து ஒரு திரைப்படமாக இருந்தாலும் அந்த திரைப்படத்துக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த கதை மாந்தர்கள் அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய கான்ஃப்ளிக்டை ரொம்ப அழகாவே அணுகுறாங்க. ஏன்னா அதற்கு பிறகு, அதாவது தனக்கு வேறொரு நபருடன் உறவு இருக்குன்னு சொல்லி த்ரிஷா சொன்னதுக்கு பிறகு கூட அஜித் எந்த ஒரு இடத்துலையுமே யார் அவர் அப்படின்னு கூட கேட்க மாட்டாரு. எதனால உனக்கு என்னை விட்டுட்டு போகணும்னு தோணுச்சுன்னு கேட்க மாட்டாரு. நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டாரு. உனக்கு ஏன் இந்த மாதிரி இந்த லைஃப் பிடிக்காம போயிடுச்சா எதுவுமே கேட்க மாட்டாரு. அவ்வளோ ஒரு ஜென்டலாக பிஹேவ் பண்ணுவார். அப்படி ஒரு ஜென்டலாக பிஹேவ் பண்ணக்கூடியது அப்படிங்கிறது ஒரு உறவுல சாத்தியமானா, பல நேரங்களில் சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எங்கிருந்து எடுத்துக்கிறோம்னா இந்த சமூகத்தில் நம்ம பார்க்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ்லேருந்து தான் எடுத்துக்கிறோம். இப்படியும் உறவுகள் ஹேண்டில் பண்ணப்படுது. ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்புமே ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பொக்கேஸ் கொடுத்துக்கிறோம், சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறோம். ஆனால் அந்த உறவு முறியும் போது அது அப்படிதான் நடக்குதா? ஒரு உறவு தொடங்கும் போது இருக்கக்கூடிய அந்த ஒரு காதல் இருக்குல்ல, அது அந்த உறவு முறியும் போது ஏன் இருக்க மாட்டேங்குது? கூடுமானவரை ஒருத்தங்க மேல ஒருத்தங்க அபியூஸ் பண்ணிக்கிறது, அவதூறுகள் அள்ளி தெளிக்கிறது, சேற்ற வாரி இறைக்கிறது, மண்ணை வாரி தூற்றுறது, இப்படி தான் இங்கே பல உறவுகள் முறியுது. இப்படித்தான் அந்த உறவுகள் முறியணுமா? அஜித் கேரக்டர் வந்து அந்த ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மனைவியை ஒரு லாஸ்ட் ஒரு டிரைவ், ஓகே, அதாவது டிவோர்ஸ் கேட்குறாங்க. டிவோர்ஸ் கேட்குறவங்க கிட்ட நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்குறேங்கிறத சொல்லிட்டு தன்னுடைய ஊரிலிருந்து பக்கத்து ஊருக்கு கொண்டுட்டு போய் அந்த மனைவியை விடக்கூடிய அந்த டிராவல், அதுதான் இந்த படத்தினுடைய ஒரு பெரும் பகுதி ஆக்கிரமிச்சிருக்குது. ஒரு 9 hours travel அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த டிராவலை நம்ம சேர்ந்து போகலாமா, ஒன் லாஸ்ட் டிரைவ் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை விட ஒரு அழகான ஒரு ஃபேர்வெல் வந்து ஒரு உறவுக்கு கொடுக்க முடியுமான்னு தெரியல. இப்படியும் ஒரு உறவை ஹேண்டில் பண்ணக்கூடாதா? ஒரு ஆண் வந்து தன்னுடைய மனைவி தங்கிட்ட வந்து எனக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குன்னு சொல்லும் பொழுது ஒரு ஆணா எப்படி செயல்படணும், அல்லது ஒரு காதலனா எப்படி செயல்படணும், எப்படி செயல்படுவதை இந்த சமூகம் எதிர்பார்க்குது? ஒருவேளை உதாரணத்துக்கு இதே மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரா மரைட்டல் ஒரு அஃபேருங்கிறது ஒரு ஆணுக்கு இருந்து அதை அந்த பெண் எதிர்கொண்டிருந்தா இது எப்படி இருக்கும்? இந்த மாதிரியான டிஸ்கஷன்ஸ் எல்லாம் தமிழ் சினிமாவில் நடக்கிறதே கிடையாது. படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பேசியிருக்கக்கூடிய கண்டென்ட்ல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்ல இந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாலோனஸ், அது எந்த ஒரு உறவையும் எப்படி வேணாலும் பிரிக்கலாம். ஆனால் அப்படி பிரியணும்னு நினைக்கக்கூடிய உறவை கூட ரொம்ப கண்ணியமாக நடத்துறதுக்கான ஒரு பொறுப்பு ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, மகிழ் திருமேனியினுடைய ரைட்டிங்கில் நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னன்னா, கடைசி வரை த்ரிஷாவுக்கு யார் கூட ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறத அவர் காட்டியிருக்கவே மாட்டார். ஒரு பேராக மட்டும்தான் அந்த நபரை வந்து இதில் பதிவு பண்ணியிருப்பாங்க. அவர் நினச்சிருந்தாருன்னா த்ரிஷாவுக்கும் அவருக்கும் ஒரு ஹேங் அவுட் சீன் இருக்கிற மாதிரியோ, அட்லீஸ்ட் பை சஜஷன்லையாவது அவர் ஒரு நபராக கருப்போ சிவப்போ ஒல்லியோ குட்டையோ சம்திங் ஒரு உருவம் கொடுத்துருக்கலாம். கடைசி வரைக்கும் அந்த உருவத்தை கொடுக்காமலே, but at the same time என்ன சொல்லணுமோ அதை கரெக்டாக சொல்லி, ஒரு கணவன் மனைவிக்கு இடையில வரக்கூடிய ஒரு உறவு விரிசல், அதனால் ஏற்படக்கூடிய அந்த ஒரு நெகிழ்வு தன்மை, அப்போ ஒரு பயணம் நடக்குது. அந்த பயணத்தில் அந்த நாயகி ஒரு விபத்தில் மாட்டிக்கிறா. அந்த கிரைம் சீன்ல இருந்து அந்த நாயகியை எப்படி அந்த நாயகன் மீட்டெடுக்கிறான், இதுதான் அவர் சொல்ல வந்த விஷயம். அந்த சொல்ல வந்த விஷயத்தை அவர் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கக்கூடிய விதம், அதில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
வாட்ச் கெட்டு போச்சுன்னா ரிப்பேர் பண்ணுவோம், டிவி கெட்டு போச்சுன்னா ரிப்பேர் பண்ணுவோம், தூக்கி போட மாட்டோம்.
ஒரு சாமானியன் தன்னுடைய மனைவியை தொலைச்சிட்டு தேடும்போது அதில் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டு அந்த சவால்கள்லேருந்து தன்னுடைய மனைவியை மீட்டு கொண்டுட்டு வந்து பத்திரமா ஒரு இடத்துல சேர்க்கும்போது அப்போ தான் அந்த மனைவிக்கு தெரிய வருது எப்படி இவனால் இதெல்லாம் முடிஞ்சது. ஆல்மோஸ்ட் நம்மளுடைய வாழ்க்கையை நேரம் முடிஞ்சிருக்கும், ஆனால் தன்னோட உயிரை பணைய வச்சு தன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கான். இவ்வளவுக்கும் அவனை விட்டு நம்ம போக போகிறோம், டிவோர்ஸ் கொடுக்க போகிறோம். எதனால் இவன் இதை செஞ்சாங்கிற ஒரு கேள்வி அந்த பெண்ணுடைய மனசுக்கு வரும்போது அதை ஓப்பனாக கேட்குறா, நான் உன்னை விட்டுட்டு போக போகிறேன்னு உனக்கு தெரியும், இருந்தும் ஏன் என்னை காப்பாற்றினேன் அப்படிங்கிற போது அந்த நாயகன் அஜித்குமாருடைய கேரக்டர் அர்ஜுன் அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஏன்னா எனக்கு உன்னை பிடிக்கும், I love யூன்னு சொல்லுவார். ஓகே, அந்த காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை என்னன்னா, that's the love. Okay, பொதுவாக நம்ம இங்கே என்ன புரிஞ்சு வச்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு கிடைக்காத ஒரு விஷயம் வேற யாருக்குமே கிடைக்கக்கூடாது. ஏன்னா காலம் காலமாக தமிழ் சினிமாவில் அந்த மாதிரியான படங்களையும் நம்ம கொண்டாடி இருக்கோம். தன்னை லவ் பண்ணி டிச் பண்ணிட்டு போகிற ஒரு பெண்ணையோ ஆணையோ பழி வாங்கக்கூடிய ஒரு ஆணுடைய கேரக்டரையும் பெண்ணுடைய கேரக்டரையும் அதிகமாக பார்க்குறோம். ஸோ தன்னை ஏமாற்றக்கூடிய மனைவியை கத்தி எடுத்து குத்துறது, தனக்கு தெரியாமல் வேறொரு நபர் கூட உறவில் இருக்கக்கூடிய ஒரு காதலியை வந்து காதலன் வந்து கொன்று எரிச்சு சாம்பலாக்கி டப்பாவில் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரியான படங்களை எல்லாம் நம்ம காலகாலமாக பார்த்துருக்கோம், செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அந்த படங்களை நம்ம பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக்கியிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு படத்தில் ஒரு நாயகனுக்கும் நாயகிக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவுக்குள்ளார வேறொரு நபர் வராரு அப்படின்னா, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கும் பொழுது அதை வந்து அந்த ஆணினுடைய ஒரு ஆண்மை, பேராண்மை அப்படிங்கிற மாதிரியும், ஒரு பெண்ணுங்கிற போது அந்த பெண்ணினுடைய ஒழுக்கம் சார்ந்த ஒரு கேரக்டர் அசாசினேஷன்ங்கிறதையும் காலம் காலமாக தமிழ் சினிமாவும் தமிழ் சமூகமும் செய்து கொண்டே தான் இருக்குது. அதை இப்படியும் ஹேண்டில் பண்ணலாம். நான் சொல்ல வரது என்னன்னா, இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்குது, இதை இப்படி தான் நம்ம ஜென்ரலைஸ் பண்ணணும். ஒரு எக்ஸ்ட்ரா மரைட்டல் அஃபேர் இருக்குன்னா அதை அஜித் மாதிரியே கூலாக எல்லாரும் சிரிச்சுட்டு ஹேண்டில் பண்ணுங்கிறது இல்லை. பட் இந்த மாதிரியான ஒரு டிஸ்கஷன் அண்ட் ஒரு டிபேட்டை ஒரு சட்டிலான ஒரு வேலை, ஒரு அழகியலோடு ஒரு தரமான ஒரு படத்தில் கூட சொல்ல முடியும். ஒரு மாஸ் ஹீரோவை வச்சு கூட இப்படியான விஷயங்களை பேச முடியுங்கிற ஒரு முன்னெடுப்பு இருக்கு இல்லையா, அது வந்து எனக்கு விடாமுயற்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அட்டம்ப்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த படம் வந்து எத்தனை கோடி வசூலிக்குது, எத்தனை தியேட்டர்ஸில் எவ்வளோ நாள் ஓடுது, ஓவர்சீஸ் வசூல் என்ன, 1000 கோடி தாண்டுமா தாண்டாதா, இதெல்லாம் எதுவுமே என்னுடைய பிரச்சனை இல்லை. இது படம் போட்டவங்களுடைய பிரச்சனை, அந்த நடிகருடைய பிரச்சனை, அந்த படத்தை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணவங்களுடைய பிரச்சனை. எனக்கு இந்த சமூகத்தோடு இந்த படம் என்ன உரையாட விரும்பி இருக்குது, ஒரு எழுத்தாளராக எனக்கு மகிழ் திருமேனி என்னை எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காரு, ajith kumar என்ற ஒரு நடிகர் தன்னுடைய அந்த திரை நாயக பிம்பத்திலிருந்து வெளியில வந்து எந்த அளவுக்கு தன்னுடைய பவுண்டரிஸை புஷ் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நான் ஆக்சுவலி இந்த வீடியோ மூலமாக பேசணும்னு நினைச்சேன். ஸோ இப்படி இந்த படத்தில் பல விஷயங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி படத்தினுடைய தொடக்கம் முதல் முடிவு வரை. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் யாரையுமே கொல்ல மாட்டார். எல்லோருமே அவங்கவுங்களே அவங்கவுங்களுக்கான முடிவை தேடிப்பாங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூட அந்த இயக்குனர் சொல்லியிருந்தார். என்னன்னா, அந்த நாயகனுக்கு, அதாவது அர்ஜுன்கிற கேரக்டருக்கு, ajith kumar ப்ளே பண்ணியிருக்கக்கூடிய அந்த அர்ஜுன்கிற கேரக்டருக்கு வாழணுங்கிறது எண்ணம், அவனுக்கு யாரையும் சாகடிக்கணுங்கிறது எண்ணம் இல்லை. Because அவன் இவங்களெல்லாம் கொன்னா போலீஸுடைய கஸ்டடிக்கு அவன் போகிற மாதிரி இருக்கும், அவன் வாழ்க்கையை அவனால் வாழ முடியாமல் போயிடுங்கிறதுனால நேச்சுரலாகவே அந்த ஆன்டாகோனிஸ்ட் கேரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு முடிவு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுப்ரீம் சுந்தர் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து சொன்னார். ஸோ அது எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால அதை வச்சேன்னு சொன்னார். அதுவுமே ரொம்ப ஆர்கானிக்காக இருந்தது. நாம் நேசிக்கக்கூடிய ஒரு பெண் அவ நம்ம கூட இருந்தால் மட்டும்தான் அவள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது லவ்வாக இருக்கவே முடியாது. அவள் எங்கே இருந்தாலும் அவள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் லவ்வாக இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ரேடியோ ஷோவில் கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷம் வந்து டெய்லி என்னுடைய மெயில்ஸ் மூலமாக, நான் யாரோ ஒருத்தங்க என்கிட்ட பகிர்ந்த வாழ்க்கை பதிவுகள் மூலமாக நான் பகிர்ந்துக்கிட்டே இருந்த ஒரு விஷயம். அதை நான் திரும்ப அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு அது ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் ரொம்ப ஒரு அபாயகரமான சூழலாக இருக்குது. அது வந்து திருமணத்துக்கு முந்தையும் சரி, திருமணமான பிறகும் சரி, திருமணத்துக்கு பின்பும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளியில் போகணும்னு நினைச்சா கூடுமானவரை நம்ம எல்லோருமே என்ன பண்ணுறோம்னா அவங்களை ஏதோ ஒரு வகையில் இறுக்கமாக பிடிச்சு வச்சுக்கணும்னு ட்ரை பண்ணுறோம். பல நேரங்களில் அது உங்களுக்கு சஃபகேஷன் தான் கொடுக்குது. ஓகே, ஒரு மூச்சு முட்டுற தன்மையை நோக்கி தான் அதை நகர்த்துது. அப்படி இல்லாமல் இந்த பவுண்டரிக்குள்ளார நம்ம இருக்கணும்னு நினைக்கிறோம். இந்த பவுண்டரிக்கு வெளியில இருக்கிறது உனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒரு சஃபகேஷன் இல்லாமல், ஒரு மூச்சு திணறல் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பெட்டராக உன்னால சுவாசிக்க முடியும் அப்படின்னா அந்த எல்லைக்கோட்டுக்கு வெளியில போய் நின்று நீ சுவாசிக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு உரிமையை பரஸ்பரம் ஒரு உறவுக்குள்ளார இருக்க இருவருமே பரிமாறிக்கிட்டாங்கன்னா இங்கே எல்லா உறவுகளுமே இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். காலம் காலமாக இது நடக்கிறது இல்லை. அதுக்கான ஒரு விதையை கூட விடாமுயற்சி படம் விதைச்சிருக்கதா நான் பார்க்குறேன். இந்த படம் ஆரம்பிக்கும் பொழுது அல்லது இந்த கதையை சொல்லணும்னு முடிவெடுத்த போது அஜித் குமாருக்கோ மகிழ் திருமேனிக்கோ இந்த படத்துலேருந்து இப்படியான டேக்அவேஸ்லாம் எடுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது இன்னும் சொல்ல போனால் நான் வந்து அஜித் குமாருடைய ஒரு தீவிரமான ஒரு ரசிகனாக இருந்த காலகட்டத்திலிருந்து அதுக்கு பிறகு வயசாக ஆக அதிலிருந்து விலகி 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 ஒரு படத்தை படமாக அணுகக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்து எப்போதும் படம் பார்த்துட்டு இருந்த ஒரு தன்மையிலிருந்து எப்போதாவது படம் பார்க்குற ஒரு இடத்துக்கு நகர்ந்ததற்கு பிறகு நான் இந்த படத்தை பார்த்தேன். ஓகே, ஸோ இப்படியான ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு வயது, இந்த ஒரு மெச்சூரிட்டியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸோட இந்த படத்தை நான் அணுகும் பொழுது இந்த படம் எனக்குள்ளார ஏற்படுத்தின சில மாற்றங்கள் அல்லது இந்த படம் எனக்குள்ளார கொடுத்த சில அனுபவம், ஓகே, அதை தான் நான் இந்த வீடியோ வழியாக நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி இது ஏற்கனவே சொன்ன மாதிரி இது படத்தோட திரை விமர்சனமோ அல்லது இந்த படத்தினுடைய குறை நிறைகளை சொல்றதுக்கான முயற்சியோ கிடையாது. விடாமுயற்சிங்கிற ஒரு படம் பேச வேண்டிய பல விஷயங்களை பேசியிருக்கு. குறிப்பாக குடும்ப உறவுகளுக்குள்ளார ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான அந்த ஒரு காதல்ல எப்பேற்பட்ட ஒரு விரிசல் இருந்தாலும் அந்த விரிசலை தாண்டி ஒரு அன்பை அந்த இரண்டு இதயத்துல ஏதோ ஒரு இதயம் நினைச்சா இன்னொரு இதயத்துக்கு கொடுக்க முடியுங்கிறது தான் இந்த படம் எனக்கு உணர்த்தின ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அந்த வகையில பார்த்தா vidaamuyarchi வந்து ஒரு ஆக்ஷன் மூவி கிடையாது. இட்ஸ் பக்கா எமோஷனல் ஒரு லவ் ட்ராமா. ஓகே, இந்த படம் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வை கொடுத்தது. இந்த படத்தை ரொம்ப உணர்வுபூர்வமாக எழுதி ரொம்ப ஹானஸ்டாக நேர்மையாக செய்கிற வேலையை ரொம்ப ரசித்து லயிச்சு செய்திருக்கக்கூடிய இயக்குனர் மகிழ் திருமேனி அண்ட் அதே மாதிரி இப்படிப்பட்ட ஒரு கேன்வாஸில் என்னை ஃபிட் பண்ண முடியும் நம்பின பத்மபூஷன் ajith kumar அவர்களுக்கும் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய கட்ஸ் வேணும். Beyond all the financial equations, calculations, படம் லாபம் நஷ்டம் இதெல்லாம் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு கதையை எடுத்துக்கிட்டு அதை நம்ம பேசலாம், இதை நம்ம சொல்லலாம்னு சொல்லி அந்த முன்னெடுப்பு எடுத்த Lyca productions and as well as இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். I think Pesu Tamizha பேசல நான் வந்து முதல் முறையாக ஒரு படத்தை பற்றி, this is my first video. இதே மாதிரி அப்பப்போ இனிமேல் நான் பார்க்கக்கூடிய படங்கள், நான் வாசிக்கக்கூடிய புத்தகங்கள், நான் கடந்து வந்த சில மனிதர்கள் பற்றியும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.